திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருவாசகத்துல நீத்தல் விண்ணப்பத்துல அடுத்த பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். பாடல் இருபது. முதல்ல பாடலை பார்த்துடலாம். கொம்பரில்லா கொடிபோல் அலமந்தனன் கோமளமே வெம்புகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணர் நன்னுகில்லா உம்பருள்ளாய் மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே அம்பரமே நிலனே அனல் காலொடு அப்பு ஆனவனே. பாப்பா பாப்பா மாணிக்கவாசகர் எப்படியெல்லாம் இறைவனுடைய பெருமைகளை சொல்லிட்டு தான் எப்படியெல்லாம் இருக்காரு, தன்னை எப்படி இறைவன் காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா இந்த பாடல்ல சொல்றாரு. அதாவது விண்ணுலக தேவர்களும் அணுகிட முடியாத ஒரு உயரத்துல இருக்காரு. விண்ணர் நன்னுகில்லா உம்பருள்ளாய் மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே. தேவர்களுக்கு அவர் எட்டுவாரா? எட்ட மாட்டார். எளியவர்களுக்கு தானே போவார். இந்தாப்பா நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி தானே காட்சி தருவார். தேவர்களுக்கு கிட்டாதவர். விண்ணுலக தேவர்களும் விண்ணுலக விண்ணார் நன்னு விண்ணர் நன்னுகில்லா உம்பருள்ளாய். அவங்க வந்து அவங்களுக்கு எட்டாத உயரத்துல இருக்கக்கூடிய என்னுடைய பெருமானே, நீ வந்து எப்படி இருக்க? உத்தரகோச மங்கைக்கு தலைவனா இருக்க, நீ எப்பேற்பட்டவன் தெரியுமாப்பா? அம்பரமே ஆகாசமே, நிலமே நிலம் நீதான், அனல் நெருப்பு நீதான், கால் காலொடு காற்று நீதான், அப்பு நீர் ஆனவனே, விண்ணுலகத் தேவர்களும் அணுகட முடியாத அந்த மேலிடத்துல இருக்கிறவனே, நிலை பெற்ற உத்தரகோச மங்கைக்கு தலைவன் நீதான்ப்பா. நீதான் விண்ணு, நீதான் மண்ணு, நீதான் தீ, நீதான் காற்று, நீதான் நீரு, எல்லாமும் ஆன அந்த பஞ்சபூதங்களா ஆனவனே, என்னோட கோமளமே அப்படிங்கிறாரு. கோமளம் அப்படின்னா இளமையோடு கூடிய அழகை. பெருமான் எப்பவும் இளமையா அவ்வளோ அழகா இருப்பாராம். என்னுடைய கோமளமே, கோமளவள்ளின்னு கூட சொல்லுவாங்க இல்லையா, கோமளமே. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? கொம்பில்லாத கொடி போல நான் அலமரிக்கின்றேன். ஒரு ஒரு கொம்பு கொம்பு இல்லாத ஒரு கொடி மாதிரி நான் வந்து இருக்கேன்ப்பா. அப்படி சுழண்டு சுழண்டு கீழே சும்மா விழுந்து கிடக்கேன். ஒரு கொடி வளர்றதுக்கு என்ன வேணும்? கொம்பு வேணும் இல்லையா? அப்பதான் அந்த கொடினால பற்றி படர முடியும். நமக்கு வந்து உம் கொடையேழு வள்ளல்கள்ல பாரியோட கதை தெரியும். அவர் வந்து தேர்ல பவனி வந்துட்டு இருந்தாரு. ஒரு முல்லை கொடி படர்றதுக்கு எதுவுமே இல்லாம கடந்தது. உடனே தன்னோட தேரை அங்கேயே விட்டுட்டு அவர் வந்தாருன்னு நம்ம படிப்போம். அப்பேற்பட்ட வள்ளல் தன்மை கொண்ட பாரி வாழ்ந்த ஊர்ல வந்து நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். அது மாதிரி இந்த இவர் மாணிக்க வாசகர் அவர் படர்றதுக்கு ஒரு கொம்பு இல்லையா? அதாவது இவர் வந்து கொடி மாதிரி, நம்ம ஆன்மா வந்து கொடி மாதிரி, கொம்புங்கிறது இறைவன் வந்து ஒரு கொம்பு மாதிரி. இப்போ யோசிச்சு பாருங்களேன், நாம வந்து அப்படியே இறைவனை சுற்றி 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 அப்படி படர்ந்து போனோம் அப்படின்னா அது அதுதானே நம்ம இறுதியில இறைவனை அடையறதுக்கான ஒரே வழி. இப்ப நம்ம வந்து இருந்துகிட்டு இருக்கோம், ஒரு அடியார் கூட்டத்தோட சேர்ந்து நாம பயணிக்கும் போது அந்த அடியார்கள் என்ன பேசுவாங்க, இறைவனை எப்படியெல்லாம் போற்றி பாடியிருக்காங்கன்னு அந்த தேவாரம், திருவாசகம் அந்த மாதிரியான நெறிக்கதைகள், நல்ல நெறிக்கதைகளை பேசுவாங்க. ஸோ அந்த நல்ல நெறிக்கதைகள் அத்தனையுமே நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதா இருக்கும். அப்ப நம்ம நல்லதை மட்டுமே கேட்டு நல்லதை மட்டுமே உணர்ந்து நல்லதை மட்டுமே நினைக்கும் போது நமக்கு கெட்டது வந்து வந்துடாது. அடுத்தவங்க மேல பொறாம வராது, போட்டி வராது, அவனை கெடுக்கணுங்கிற எண்ணம் வராது. இந்த இது போதுமே. ஒருத்தரை வந்து ஒருத்தரை வந்து நம்ம ஹார்ஷா பேசணும், அவங்கள வந்து நம்ம இழிவுபடுத்தணும் அப்படிங்கிற அந்த எண்ணம்லாம் வராது. ஏன் அப்படின்னா இறைவனை வந்து நாம அப்படியே பற்று மாதிரி பற்றிட்டு இருக்கும்போது நாம கெட்டது செய்யணும்னு நினைச்சாலும் இந்த இறைவன் நம்மளை விடுவானா? விடமாட்டான் இல்லையா? அது மாதிரி மாணிக்கவாசகர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து ஒரு கொம்பு இல்லாத கொடி போல நான் வந்து இருக்கேன்பா, அம் அலமறுக்கின்றேன், நான் வந்து வெம்புறேன்ப்பா. வெம்புதல் அப்படின்னா இப்போ இப்போ காய் வெம்பி போய் கீழே உழுகுது இல்லை, அப்படி காய் விழுந்துடக்கூடாது. ஒரு மலர் க ஒரு ஒரு செடியில வந்து ஒரு மலர் இருக்கு அப்படின்னா அந்த மலர் வந்து முதல்ல பிஞ்சு வைக்கும், கொஞ்சம் காய் பெருசாகும், அப்படி பெருசாகி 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 நல்லா பழமா வரும்போது தான் அதை நாம எடுத்து இறைவனுக்கோ எதுக்கோ வைப்போம் இல்லையா? இல்லை நம்ம சாப்பிடுவோம், எல்லாம் பண்ணுவோம். அதை தவிர அது பிஞ்சிலேயே வெம்பி விழுந்துருது அப்படின்னா என்ன யூஸு? எந்த யூஸுமே இல்லையா, வெம்பி போச்சு அப்படிம்போம் இல்லையா? அந்த மாதிரி வெம்ப அவர் அவர் அப்படி இருக்காராம். அப்படி நான் வெம்பிக்கிட்டு இருக்கேன்ப்பா, என்னைய இப்படி பாதியில விட்டுட்டு போயிடாதப்பா, ஒரு ஒரு முழு கனியாகி தானே அவருக்கு இறைவனுக்கு நாம படைக்க முடியும். அப்ப அவர் வந்து முழுமையா இருக்கணும், அதனால நீ என்னைய சேர்த்து கூட்டிட்டு போயிடுப்பா அப்படின்னு ரொம்ப அழகா இந்த பாடல்ல சொல்றாரு. இன்னொரு முறை பாடலை பார்த்துட்டு பொருளை பார்த்துடலாம். கொம்பரில்லா கொடி போல் அலமந்தனன் கோமளமே வெம்புகின்றேனை விடுதி கண்டாய், விண்ணர் நன்னுகில்லா உம்பர் உள்ளாய் மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே, அம்பரமே நிலனே அனல் காலொடு அப்பு ஆனவனே. இவர் வந்து ஒரு கொம்பு இல்லாத கொடி போல இவர் வந்து தவிச்சுக்கிட்டு இருக்காராம். அவர் மனம் வந்து அப்படி தடுவிக்குதான். சிவபெருமானே, நீ என்னைக்கும் இளமையோடு கூடிய அழகோட இருக்க, நான் வந்து உம் வெம்புறேன்ப்பா, நான் வந்து கதறேன்ப்பா, என்னைய வந்து நீ விட்டுட்டு போயிடாத. நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? அந்த விண்ண விண்ணவர்கள் தேவர்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எட்டாத உயரத்துல இருக்கிறவங்கப்பா இருக்கிறவன்ப்பா நீனு. அப்புறம் வந்து நீ என்ன பண்ணுவ? ஆகாசமும் நீதான், காற்றும் நீதான், வானும் நீதான், நிலமும் நீதான், நீரும் நீதான், நெருப்பும் நீதான், எல்லாமாவும் இருக்கிற உம் பஞ்சபூதங்களுக்கு தலைவன் அல்லவா நீனு. இப்பேற்பட்ட பெருமான் யாரு? உத்தரகோச மங்கைக்கு அரசனாக இருக்கக்கூடிய என்னுடைய பெருமானே, உன்னை நான் வணங்குறேன், என்னை விட்டுட்டு போயிடாதப்பான்னு மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல இறைவனோட பெருமையை பத்தி ரொம்ப அழகா அஹ் சொல்லியிருக்காரு.
அடுத்த பாடலை பார்க்கலாம். இருபத்தி ஓராம் பாடல். முதல்ல பாடலை பார்த்தலாம். ஆனை வெம்போரில் குறும் தூறு என புலனால் அலைப்புண்டேனை என் தாய் விட்டுடுதி கண்டாய் வினையேன் மனத்து தேனையும் பாலையும் கன்னலையும் அமுதத்தையும் ஒத்து ஊனையும் என் பிணையும் உருக்கா நின்ற உண்மைய ஒண்மையனே அப்படிங்கிறாரு. என்ன ஒரு கற்பனை, என்ன எப்படி எப்ப அதாவது இந்த பா நான் எல் எல் பொதுவாக பாடல்கள் எழுதுகின்ற எதை பார்த்தாலுமே நமக்கு தோன்றக்கூடிய ஒன்று, ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு நாம் இருந்தோம் அப்படின்னா நம்மளால் ரசிக்கவே முடியாது. இந்த எல்லாத்தையும் பார்க்கணும். இந்த உலகத்துக்கு போய் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எல்லாத்தையும் பார்க்கும்போது தான் அந்த ரசனைங்கிறது நமக்குள்ளே வரும். அது மாதிரி மாணிக்கவாசகர் இங்கே வந்து எப் எப்படி எப்பேற்பட்ட உவமை எங்கேருந்து எடுத்திருக்காரு அப்படின்னா, யா யானை ஆனை வெம்போரில் அப்படிங்கிறாரு. யானை வெம்போரில்னா யானை புரிகின்ற அந்த கொடிய யுத்தத்தில். இப்போ காட்டில் ஒரு ரெண்டு யானை இருக்குது, அந்த நல்ல தந்தத்தில் வச்சு முட்டி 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 சண்டை போடும்போது எப்படி இருக்கும் அந்த இடம் அப்படியே. அதே ரெண்டு யானைக்கு பதிலாக ஒரு நாலு யானை இருக்குது அங்கே அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரெண்டு நாலு யானை அந்த யானை கூட்டமாக அப்படி சேர்ந்து இங்கே உள்ள ஒரு ரெண்டு யானைகள் இல்லைன்னா யானை கூட்டங்கள் சேர்ந்து சண்டை போடும்போது அந்த ஒரு சின்ன புதர், சின்ன சின்ன செடி செடி முளைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சின்ன சின்ன செடியில் வச்சு அந்த யானை தன்னோட நாலு காலையும் வச்சு ரெண்டு யானை சண்டை போடுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து அந்த சின்ன செடி எப்படி அப்படி அமுங்கி அமுங்கி எப்படி ஒன்றும் இல்லாமல் யானையோட காலே எவ்வளோ வெயிட்டு, அதில் நாலு காலையும் வச்சு ரெண்டு யானையை சுற்றி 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 வருதுன்னா இந்த காலால் இது மிதிக்க அந்த காலால் அது மிதிக்க அப்படின்னா அந்த சின்ன செடியோட நிலைமை எப்படி ஆகும், அது எப்படி நஞ்சு போகும் இல்லையா? அது மாதிரி இவர் கடக்காராம் எப்படி அப்படின்னா ஐம்புலன்களால் நான் அலைக்கழிக்கப்படுகிறேன் அப்படிங்கிறாரு. அந் யானைக்காவது நாலு காலு நாலு காலை வச்சு அது மிதிச்சு அது சண்டை போடுதுன்னு வச்சுக்கோங்க. இவரு ஐம்புலனால என்ன மெய்வாய் கண் மூக்கு செவி அப்படின்னு சொல்ற அந்த ஐம்புலன்களால அவர் அலைக்கழிக்கப்படுகிறாராம். அதைத்தான் அவ்வளோ அழகா சொல்றாரு. ஆனை வெம்போரில் குறும் தூறு என புன புலனால் அலைப்புண்டேன். குறும் தூறுன்னா அந்த புதர், புதர்ல உள்ள இந்த சின்ன சின்ன செடிகள் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த அதை சொல்றாரு. அந்த புதர்ல உள்ள செடியோட நிலைமையெல்லாம் எப்படி இருக்குமோ அது மாதிரி நான் என்னோட இந்த ஐம்புலன்கள்ல நான் வந்து அலைக்கழிக்கப்பட்டு தடுமாறிக்கிட்டு இருக்கேன்ப்பா. நீ என்ன பண்ணணும், என் தாய் நீ விட்டுடுதி கண்டாய் வினையேன் மனத்து அப்படிங்கிறாரு. வினையேன் மனத்து தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து ஊனையும் என் பிணையும் உருக்கா நின்ற உண்மையனே அப்படிங்கிறாரு. நீ என்ன பண்ணணும், அதற்கு மாறாக ஞான பிரகாசமா விளங்குகின்ற நீ, கர்ம சொரூபியாகிய நீ என் என்னோட உள்ளத்துக்குள்ள என்னென்னத்தை போடணுமா, தேனு, பால், கருப்பஞ்சாறு, அமிர்தம் அப்படின்னு அப்படியே பேரானந்த அந்த பேரா அந்த பொருட்களை எல்லாம் இட்டு பேரானந்த பெருக்கெடுத்து அப்ப அப்படி பண்ணணுமா. அவர் வந்து பெருக்கெடுத்து ஒளிந்து அவருடைய உடம்பையும் அவருடைய எலும்பையும் உருக்கி அவரை வந்து ஒன் வசமாக்கிடணுமா, இறைவன் வசமாக்கிடணுமா மாணிக்க வாசகரை. இந்த பொறிகளோட ஐம்பொறிகளோட ஆதிக்கத்துல என்னைய ஒருபோதும் விட்டுடாதப்பா அப்படின்னு கெஞ்சுறாரு மாணிக்கவாசகர். இன்னொரு தர பாடல பார்த்துடலாம். ஆனை வெம்போரில் குறும் தூறு என புலனால் அலைப்புண்டேனை என் தாய் விட்டுடுதி கண்டாய் வினையேன் மனத்து தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து ஊனையும் என்பினையும் உருக்கா நின்ற உண்மையனே அப்படிங்கிறாரு. அதாவது ஒரு ஒரு ஆனை வந்து ரெண்டு யானை வந்து அந்த ஒரு புதற்குள்ள சண்டை போடுது அப்படின்னா அந்த புதருக்கு கீழே இருக்கிற அந்த செடியோ அந்த புதரோ என்ன கதிக்கு ஆளாகுமோ அதை விட மே மே அதை விட மோசமாக இவர் ஐம்பொறிகளோடு அவர் வந்து அலைக்கழிக்கப்பட்டுட்டு இருக்காராம். நான் அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கேன்ப்பா, நீ வந்து ஞான பிரகாசமாக விளங்குகின்ற நீ எனக்குள்ள வந்து தேனு தேனை நாம் அப்படியே சாப்பிடலாம், பாலை காய்ச்சி சாப்பிட்டா நல்லாயிருக்கும், கரும்பை பிழிஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அமுதம் நாம் சாப்பிட்ருக்கோமா, நமக்கு இது வரைக்கும் கிடச்சிருக்கா இல்லைன்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு பண்டம் நல்லா இருந்தால் அமிர்தம் மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம. ஒருவேளை அமிர்தம் அப்படி தான் இருக்குமா தெரியல, நம்ம கிட்ட இருக்கிற யாரும் அமிர்தத்தை சாப்பிட்ருக்காங்களா தெரியல. ஸோ அவ்வளவு சுவையுடைய அந்த பெருமான் வந்து என்ன பண்ணமா, இவர் உள்ளத்துக்குள்ளே போய் இவரோட உடம்பை உருக்கி எலும்பை உருக்கி திருவாசகம் நல்ல திருவாசகத்தில் தோய்ந்த அடியார்கள் பார்க்கும்போது அந்த பாடலை பாடும்போதே அவங்க வந்து கண்ணில் தண்ணி வரும். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருக மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த எலும்பை உருக்கக்கூடிய ஜோயி பாப் சொல்லுவார் இல்லையா, எலும்பை உருக்கக்கூடிய வாசகம் திருவாசகம் அப்படின்னு சொல்லுவார்ல. அப்படி அந்த உடம்பையும் அந்த எலும்பையும் அப்படியே உருக்கி மாணிக்க வாசகரை தன்னோட தான் இறைவன் ஆக்கிக்கணுமா, இந்த பொறிகளோட ஆதிக்கத்தில் மட்டும் என்னைய விட்டுடாதப்பா, கைவிட்டு விடாத, என்னை எப்பயும் உன் கூட வச்சுக்க அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் ரொம்ப அழகாக மாணிக்க வாசகர் வந்து ரொம்ப அழகாக யானை யானை எப்படி சண்டையில் ஈடுபட்டால் அந்த சின்ன புதரெல்லாம் என்ன பாடுபடுமோ அந்த பாடுபடுறதுலேருந்து என்னைய காப்பாற்றுப்பா, ஐம்புலனால் நான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்னைய காப்பாற்று அப்படின்னு ரொம்ப அழகாக வேண்டாரு. நாளைக்கு அடுத்த பாடலை பார்க்கலாம்.